மரியாதை தான் பார்த்தாங்கிறாங்க. இல்ல இல்ல மரியாதை இல்ல, மரியாதை இன்னொரு மரியாதை, ஒரு யோவன்னாலு, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொம்பளைங்க. அந்த ஆம்பளை யாரும் போகணாகும், எல்லாம் பொம்பளை எல்லாம் போய் பார்க்க போயிருக்கிறாங்க. பொதுவாக கபருண்டாலே பொம்பளை எல்லாம் பயப்படுவாங்க. கல்லறைக்கு பாடி வச்சிருக்க இடத்துக்கு போறதுக்கு ஆம்பளை ரொம்ப பயப்படுவாங்க. அதனால முதல்ல ஆம்பளை யாராவது பார்த்திருக்கணும். சீடர்கள் பார்க்க வேண்டியதானே. நான் கேட்கிறேன், இதை போய் வச்சாங்கன்னு சொன்னா சீடர்கள் அதுக்குன்னு ஒரு உருவாக்கின சீடர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் தான் காட்டி கொடுத்துட்டான்னு சொல்லிங்க போயிட்டு போறான். 10 பேர் இருக்காங்கல்ல, 10 பேர் யாராவது வர வேண்டியதானே, அவங்க எல்லாம் வரக்கானா, எல்லாம் பொம்பளை எல்லாம் போய் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு லூக்கா என்ன சொல்றாரு, 24:10 சொல்றாரு. அவரு மத்தேயு என்ன பண்றாருன்னு கேட்டா 2 மரியாள் மட்டும்தான், இந்த யோவன்னாலும் கிடையாது, வேற பொம்பளையும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, முதல்ல பாக்குறது கல்லறைக்குள்ள போய் பார்த்தா பாடியை காணாம். இந்த பாடியை காணாங்கிற ஐ விட்னஸ் யாருன்னு கேட்டா ஒரு மரியாள் தான் அப்படிங்கிறாரு யோவான். ஒரு மரியாள் கிடையாது, 2 மரியாள், யோவன்னாள் பிளஸ் மற்ற ஸ்திரீகள் அப்படிங்கிறாரு லூக்கா. மத்தேயு என்ன பண்றாருன்னு கேட்டா 2 மரியாள் தான், 2 மரியம்ங்கிற பேர் 2 பேர் இருந்தாங்களே மேரி, 2 மேரி தான் வந்தாங்களே, வேற யாரும் இல்லைன்னு மத்தேயு 28ல 1ல இருந்து 3 வரைக்கும் படிச்சீங்கன்னா 2 பேர் தான் வந்து பார்த்தாங்க. ஐ விட்னஸ் யாரு, இந்த பாடியை காணா போச்சுங்கிறதுக்கு ஐ விட்னஸ் உயிர் திறந்ததுக்கு இல்ல, பாடியை காணல அந்த இடத்துல, அவ்வளவு அதுக்கு தான் சாட்சி. இவங்க கூட எதை போய் பாக்குறாங்கன்னு கேட்டா உள்ள போய் பார்த்தா பாடியை காணோம், அதான் அதுக்கு தான் சாட்சி இவங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இது இவரு மத்தேயு 28ல 1ல இருந்து 3 வரைக்கும் இப்படி சொல்றாரா, 4 பேர் மாறுறாங்க பாருங்க. மார்க் வேற சொல்றாரு. அதாவது இதுல வந்து 4 பேருக்கு 4 கருத்து ஆகி போயிடுது. மார்க் என்ன பண்றாரு தெரியுமா, 2 மரியாள்களும் சலாமேன்ற ஒரு பொம்பளை, யோவன்னாளுக்கு பதிலா சலாமே, சலாமேன்ற ஒரு பொம்பளை, ஆக 3 பேர் வந்து பார்த்தாங்க. 3 பேர் தான். இப்ப 3 பேர்ல கூட 2 மரியாள் ஓகே, அது யோவன்னாளுக்கு பதிலா சலாமே ஆகிக்கிறது. மற்ற ஸ்திரீகள் இவர் சொல்லல. அப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு ஒரே ஒரு பொம்பளை தான் பார்த்துச்சு, அதை பாடியை காணாங்கிறத பார்த்து ஒரு பொம்பளை. இன்னொருத்தர் சொல்றாரு 2 பொம்பளை, ஒரு பொம்பளைங்கிற 2 பொம்பளைன்னு சொல்லக்கூடியவங்க மேரி மரியாதைங்கிற பேரை சுட்டிடுறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு 2 மரியாதை ஒரு யோவன்னாலும் 3 பொம்பளைங்க, இன்னும் பல பொம்பளைங்க அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு 2 மரியாதை சலாமே அப்படிங்கிறாரு. இது யார் சொல்றாரு, மார்க் சொல்றாரு 16ல 1ல இருந்து 5. இப்ப பாடியை போய் பார்க்க போறாங்க. முக்கியமான ஒரு தலைவர் இறந்து போயிருக்கிறாரு, கடவுளுடைய மகன் பெரிய அதிசயங்கள்லாம் நிகழ்த்திருக்கிறாரு, அப்படிலாம் நம்பக்கூடிய ஒரு ஒரு இருக்குன்னு அது பாக்குறாங்க. போய் அவர் மீது பக்தி கொண்டவர்கள் தான் பாக்குறாங்க. அவரை ஏற்றுக்கொண்டவங்க இவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டவங்க பார்க்கக்கூடிய நேரத்துல பாடியை காணோம். அதை போய் பார்த்தது யாரு, முதல்ல கல்லறைக்குள்ள போய் பார்த்தது யாருன்னு கேட்டா பாடியை காணலன்னு 4 கருத்தாச்சு, 4 சுவிசேஷக்காரர். அது வந்து ரிவாயத்து பலவீனமா இருக்குது, அறிவிப்பாளர் வரிசை வந்து ரொம்ப முரண்பாடா இருக்குது. நம்ம எல்லாம் Hadhees ல இப்படிதான் ஏத்துக்கிறோமா, நபி மொழியில அந்த மாதிரிலாம் தூக்கி போட்டுருவோம். இதெல்லாம் இப்படி 2 பேரும் சொன்னாங்க ரெண்டு தூக்கி போட்டுருவோம். அவங்களுக்கு அந்த வரைமுறை இல்லாம வந்து அதுவும் தெரிங்கிறாங்க. நானும் இப்படி சரியா இருக்குமா, நானும் சரியா இருக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து வர்றாங்களா, இவங்க வர்றதுல வித்தியாசம். வந்த உடனே சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இவங்க எல்லாம் வர்றாங்க, ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ மூணு ஆளோ நாலு ஆளோ 10 ஆளோ வர்றாங்க. 4 அறிவிப்பு வச்சுக்கிடுவோம். வரும்போது கல்லு ஏற்கனவே புரட்டப்பட்டு இருக்குது, ஓபன் பண்ணி இருக்குது அப்படின்னு சில சுவிசேஷக்காரர்கள் சொல்கிறார்கள். சில பேர் என்ன செய்யறாங்க, அவங்க போய் நின்ற உடனே ஒரு தேவதூதன் இறங்கி வந்து அந்த கல்லை புரட்டினா, இத்தா பெரிய கல்லை நம்ம எப்படி புரட்டுறது அப்படின்னு அவங்க பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவங்க கண்ணு முன்னாடி அந்த கல்லு புரட்டப்படுதுன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வந்தாங்களா கல்லு திறந்து கிடக்குது, ஆல்ரெடி ஏற்கனவே திறந்து கிடக்குதுங்கிறாரு சில பேர். இந்த பெண்கள் எல்லாம் பார்க்க வரக்கூடிய நேரத்துல அந்த கதவு, அந்த கல்லறையை மூடி வச்சிருந்தாங்கல்ல பெரிய பாறாங்கல்ல வச்சு, அந்த பாறாங்கல்ல நீக்கினா தான் உள்ள போக முடியும். அந்த பாறாங்கல்ல நம்ம எப்படி நீக்குவோம், பொம்பளைக்கு முடியாது, கஷ்டமா இருக்குமே அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து இறங்கி அதை பத்தி சொல்ற கதையை கேளுங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த வந்தாங்க இல்லையா, யாரு ஒரு ஆளுங்கிற ஒரு ரெண்டு ஆளு மூணு ஆளு நாலு அறிவிப்பு வச்சுக்கிடுவோம். வரும் பொழுது அந்த கல் அவங்க முன்னாலதான் புரட்டப்படுகிறது. கல் வந்து யார் முன்னாடி? இந்த வந்திருக்கிற மக்கள் மத்தியில வச்சுதான் புரட்டப்படுது. தேவதூதன் வந்து புரட்டுறாரு. தேவதூதன் வந்து உள்ள போக முடியல என்ற உடனே தேவதூதன் எத்தனை பேர் வந்தாங்க சண்டை தனியா வருது. ஒரு தேவதூதன் வந்தாரு, ரெண்டு தேவதூதன் வந்தாருங்கிற மாதிரிலாம் வருது. அந்த வித்தியாசம் அப்புறம் வச்சுக்கிடுவோம். இப்ப வித்தியாசம் என்னன்னு கேட்டா, வர்றாங்க, எப்படி உள்ளக போறதுன்னு முடிக்கிறாங்க. உடனே ஒரு தேவதூதன் வந்து ஒருத்தர ரெண்டு பேரை வந்து நிற்கிறாங்க, இவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக என்ன இந்த கல்லை புரட்டி இப்ப உள்ளக போங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்துதான் கல்லை மூடிதான் இருக்குது, மூடப்பட்டுதான் இருக்கிறது. கல்லை வந்து வந்துதான் புரட்டினாங்கன்னு வழங்குது. இது யார் சொல்றாங்கன்னு கேட்டா, வந்தவர்கள் முன்னிலையில் தான் கல்லு புரட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி மத்தேயுல 28:1-3 வரைக்கும் பார்க்கலாம். மத்தேயு என்ன சொல்றாருன்னு கேட்டா 28 அதிகாரத்துல 1-3 வரைக்கும் சொல்றாரு. மார்க்கு இதே சொல்றாரு. 16 அதிகாரத்துல 1-5 வரைக்கும் படிச்சீங்கன்னா மத்தேயு மார்க்கும் சொல்றாங்க, அவங்க முன்னிலையில வச்சுக்கிட்டு அந்த கல்லை தூக்குறாங்க, தேவதூதன் தான் வந்து நீக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யோவானு லூக்காவும் என்ன செய்யறாங்க தெரியுமா? வரும்போது ஓப்பனா இருக்குது, யாரும் அதுக்கு முந்தைய புரட்டிட்டாங்க, யாரும் அதுக்கு முந்தைய அந்த கல்லை புரட்டி விட்டார்கள் சொல்லிட்டு யோவானு லூக்காவும் 20:1 யோவான் சொல்றாரு, 24:1 வந்து 1-5 வரைக்கும் லூக்கா சொல்றாரு. அப்ப இவங்க வரும்போது மூடி இருக்கிற கல்லை தேவதூதன் புரட்டினாருங்கிறாங்க சில பேரு. வந்தால் ஏற்கனவே அந்த கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டு அப்படிதான் அந்த ஆரம்பிக்குது. லூக்கா சொல்றாரு, வந்தவர்கள் பார்க்கிறார்கள், ஏற்கனவே அந்த கல் புரட்டப்பட்டதை கண்டு அதிர்ச்சியோடு உள்ள போனாங்களாம். கல்லை புரட்டியா தூக்கிட்டு போயிட்டாங்களே பாடியன்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து இப்ப அந்த கல்லை வந்து புரட்டி இருந்துச்சா, அப்ப ஏற்கனவே இன்னும் சொல்ல போன ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இதை சொல்லிவிட்டு அவங்களே கவுண்டர் கொடுத்துறாங்க. என்ன கவுண்டரு? அதாவது இந்த அவருடைய சீடர்கள் வந்து பாடியை தூக்கிட்டு போய் வேற இடத்துல அடக்கிட்டாங்க என்ற கதை இன்றைக்கும் யூதர்களிடத்திலே நிலவுகிறது. யூதர்கள் அப்படி ஒரு கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஏற்கனவே புரட்டப்பட்டுச்சுன்னு சொன்னா பாடியை யாரும் அப்புறப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதை அவங்கள ஒத்துக்கிறாங்க. யூதர்கள் சொல்றாங்க. அந்த தொடர்ச்சியில வரும்.
அதுக்கப்புறம் வந்து இந்த கல்லு வந்து அவங்க முன்னால புரட்டப்படுதா ஏற்கனவே புரட்டப்படு, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஏற்கனவே புரட்டப்பட்டுருச்சுன்னு சொன்னா அதுக்கு முந்தி யாராவது பார்த்திருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டு சாதாரண மேட்டர் கிடையாது. முன்னாடி புரட்டப்படுதுன்னா ஃப்ரெஷ், உள்ள போய் பார்த்தா பாடி இல்லைன்னு ஆச்சரியப்படலாம். ஏற்கனவே புரட்டப்பட்டுருச்சுன்னு சொன்னா பாடி இல்லைன்னு ஆச்சரியம் கிடையாது. ஏற்கனவே புரட்டி இருக்கல, புரட்டினா தூக்கி கொண்டு ஒழிச்சு வச்சிருப்பான், எங்க கடத்திட்டு போயிருப்பான். அப்ப ஏற்கனவே தான் புரட்டி இருக்க கல்லு அப்படிங்கிற கருத்து வருது. ரெண்டுக்கும் ஏற்கமாறான கருத்து தருது. அதுக்கடுத்து வந்து இந்த கல்லை புரட்டுறதுக்கு வந்தது எத்தனை தேவர்னு சொன்னா ஒரு தேவதூதன் வந்து அது மாதிரி வந்தார்னு சொல்லி மத்தேயுல 28ல 1-5 சொல்றாரு. மார்க்ல 16ல இருந்து 1-5 வரைக்கும் படிச்சீங்கன்னா ஒரு தேவதூதன் தான் அங்க வந்தது. அந்த கல்லறையில வந்தது எத்தனை பேரு? ஒரு தேவதூதன் அப்படின்னு இருக்கு. ரெண்டு தேவதூதர்கள் வந்தாங்க. அவங்க தான் சொல்றாங்க இவங்கள்ட்ட, நீங்க யாரை தேடுங்க, இயேசுவையா தேடுகிறீர்கள்? உயிரோடு உள்ளவரை மரித்தோர் இடத்துல வந்து தேடலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் உசுரோடு இருக்கிறவர் வந்து நீங்க இறந்து போன ஆட்களை வச்சுக்கிற இடத்துல வந்து தேடுவது என்ன? அவங்க கேட்டாங்க. அந்த தேவதூதர்கள் அங்க இருந்து கொண்டு இந்த பார்க்க போன பொம்பளை எங்கள்கிட்ட கேட்கிறாங்களா, எப்படி உயிரோடு இருப்பவரை மரித்தோரிடத்திலே தேடுவது என்ன? அவர் என்ன உயிரோடு இருக்கிற ஆளை கொண்டா நீங்க வந்து கபர்ஸ்தான்ல வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அந்த தேவதூதர்கள் கேட்டாங்களாம். அப்படி கேட்ட தேவதூதர்கள் எத்தனை பேர் கேட்டீங்கன்னா ஒரு ஆள் தான் என்று சொல்லுகிறாரு மத்தேயு மார்க்கும். லூக்கா 24ல 1-5 சொல்றாரு, ரெண்டு தேவதூதர்கள், ஒரு ஆள் இல்ல, ரெண்டு தேவதூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி மெசேஜ் சொல்றாங்க. ஏன் அவர் எங்க தேடுறீங்க? அவர் உசுரோட உள்ளவர்ல, செத்து போன ஆள்களை தான் இங்க தேடணும், உயிரோடு உள்ளவர்களை வந்துகிட்டு இங்க தேடுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னாச்சு. இது அதாவது என்ன, சிலுவை மரணத்துல சொல்ற ஒவ்வொரு தகவலையும் 4 தகவல், 3 தகவல், 2 தகவல். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. இப்ப காந்தி எத்தனை மணிக்கு சுடப்பட்டாருங்கிறது 9 அறிவிப்பு வருமா? காந்தியை பத்தி எத்தனை விஷயங்களை என்ன திண்டாரு போனாருங்கிறதெல்லாம் கருத்து வேறுபாடு வரும். எந்தெந்த ஊருக்கு போனாருங்கிறதுல சும்மா என் ஊருக்கு வந்தாரு நான் விட்டு அடிச்சிருவேன், அதெல்லாம் வரும். எத்தனை மணிக்கு காந்தி செத்தாரு கொல்லப்பட்டாருன்னா அவர் ஒரு தலைவர், அவர் இறந்த செய்தி வந்து உலகத்துல எல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. காந்தியை சுட்டவன்ட்டு கேட்டாலும் அந்த டைத்தான் சொல்லுவான், காந்தியை ஆதரிக்கிறாள்கிட்ட கேட்டாலும் அந்த டைத்தான் சொல்லுவான், கவர்மெண்ட் ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலும் அதான் சொல்லுவான். எல்லா பேப்பர்லையும் தந்தியில இருந்து மணியில இருந்து அந்த காலத்துல காந்தி சுடப்படும் அந்த பேப்பர்லாம் இருந்தா அதை புரட்டி பாத்தீங்கன்னா 8, 8:20 மணிக்குன்னு சொல்லித்தான் ஒரு டயத்தை ஞாபகம் இருக்கு. எத்தனை மணிக்கு அவர் சுடப்பட்டாரோ அந்த டயத்தான் கரெக்டா இதுல கருத்து வருமா? அப்ப ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்துல வந்துகிட்டு அவர் இதுலதான் உயிர் தெழுந்தாருன்னு நம்ப இவங்க சொல்ல வச்சா நம்ப வேண்டியது இருக்குது. எந்த ஒரு பொறுப்பும் கிடைக்காது. இவர்களுடைய சொல்ல வச்சுக்கிட்டு தான் இறந்தாருங்கிறதை நம்ப வேண்டி இருக்குது, உள்ள கொண்டு வச்சதை நம்ப வேண்டி இருக்கிறது, திருப்பி காணா போனாங்கிறத நம்ப வேண்டி இருக்கிறது, மறுபடியும் உயிர் எழுந்தாருங்கிறத நம்புறது டாக்டர் சொல்ல வச்சுதான் நம்ப வேண்டி இருக்குது. இந்த ஆளுகளை முரண்பட்ட அப்படி நம்புறது?
முதல்ல இவங்க நம்பகமானவர்களான்னு ரெண்டாவது விஷயம் கரெக்டா வச்சுக்கிடுவோம். நாலு பேர் நாலு விதமா சொன்னா எப்படி உண்மையா இருக்கு? இது சிந்திச்சு பார்த்தாங்கன்னா இப்படி பேச மாட்டாங்க. பின்னாடி இந்த சித்தாந்தம் நுழைச்சிருக்கிறாங்க, அதான் நல்லா விளங்குது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த தேவதூதர்கள் இருக்காங்கல்ல, எப்படி வந்தாங்க? தேவதூதர்கள் வந்தாங்கல்ல, ஒரு ஆளு ரெண்டு ஆளு விட்டுருவோம். இந்த தேவதூதர்கள் எப்படி வந்தாங்கன்னு சொன்னா, கல்லறைக்குள்ள திறந்து இருக்கிற பாக்குறாங்கல்ல, திறந்து உள்ளக போனா கல்லறைக்குள்ள ஏற்கனவே உட்கார்ந்துட்டு இருக்காங்க தேவதூதர்கள். இந்த கல்லை புரட்டி போட்டு ஏற்கனவே உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு மார்க்கு சொல்றாரு. மத்தேயு என்ன சொல்றாருன்னு கேட்டா, வானத்திலிருந்து இறங்கி வந்தாங்க அவங்க. இந்த பெண்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தேவதூதர்கள் அப்படி இறங்கி வந்தாங்க அப்படிங்கிறாரு மார்க்கு. மத்தேயு. மார்க் என்ன சொல்றாரு? புரட்டப்பட்டிருக்கிற பார்த்து உள்ளக போனா உள்ளுக்கு அந்த இடத்துல இயேசு வச்சிருந்த பாடி வச்சிருந்த இடத்துல தேவதூதர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. லூக்கா என்ன சொல்றாரு தெரியுமா? இறங்கி வந்ததெல்லாம் பார்க்கல, இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது துணியில ரெண்டு பேர் நிக்கிறாங்களாம், பின்னாடி தேவதூதர்கள் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து நின்னாங்கன்னு சொல்றாரு. யாரு? அவங்க இவங்க பார்க்கல. இவங்க பார்க்கும்போது இறங்குனாங்களா, பார்க்காதபடி பேக் சைட்ல வந்தாங்களா, அல்ல வந்து ஏற்கனவே ஆல்ரெடி போய் உட்கார்ந்து இருந்தாங்களா? இதுல கருத்து வேறுபாடு. யாரு ஏற்கனவே கல்லறைக்குள்ள தூதர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க அந்த மார்க்ல 16:5 சொல்றாரு. வானத்திலிருந்து இவங்க கண்ணு முன்னாடி இறங்குனதாக மத்தேயு 28:1-5 சொல்றாரு. லூக்கா என்ன செய்யறாருன்னு கேட்டா, திரும்பி பின்னாடி வந்து ரெண்டு பேர் நிக்கிறாங்க தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 24:5 சொல்றாரு. யாரு? லூக்கா சொல்றாரு. இது ஒரு முரண்பாடாயிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து சிலுவையில அறையிறாங்க. ஒரு மனிதன் கடைசியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வார்த்தை என்னன்னு கேட்டா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. மரணிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.